يطلع بيننا في الكواكب كالبدور، بل وأشرف منه يا سيدي خير النبي.
ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாடம் ஒன்று. தனது அண்டை வீட்டார் பசியின்றிருக்கும் போது தான் மட்டும் வயிறு நிரம்ப சாப்பிடுவர் உண்மையான முஃமினாக இருக்க முடியாது. ஜமாத்தாக தொழும் தொழுகை தனியாக தொழும் தொழுகை நன்மை விட இருபத்தேழு மடங்கு அதிகமாகும். இருபத்தேழு மடங்கு அதிகமாகும். வாங்கும் போது, விற்கும் போது, உரிமை மீட்டெடுக்கும் போது மென்மை கடைபிடிப்பவர் எல்லாம் வல்ல அல்லாஹ் கருணை காட்டுவானாக. உங்களில் மிகச்சிறந்தவர் நல்லவன் மீது நம்பிக்கை வைத்து தீமைகளிலிருந்து பாதுகாத்துக் கொள்பவரே ஆவர். கோபம், அகங்காரம், பொறாமை, பெருமை போன்ற போன்றவற்றில் இல்லாத ஒரு உண்மை பேசும் குணம் கொண்ட மனிதர் அனைவரையும் விட மிக சிறந்தவர், அனைவரையும் விட மிக கெட்டவர். பாடம் ரெண்டு. எவர் மரணத்தை நினைவு கூறுவாரோ அவர் நற்செயல் பக்கம் நிறைந்து செல்வார். ஒற்றார் உறவினர் மீது அன்பாய் பழகுங்கள். அன்பு பெருகும், செல்வம் பெருகும். அன்பு பெருகும், செல்வம் பெருகும். அல்லாஹ்விற்கு நாம் செய்ய வேண்டிய கடமையை பூர்த்தியாக்கி விட்டு ஹலால் சம்பாத்தியம் மிக கட்டாய கடமையாகும். ஒருவருக்கு உங்கள் வாகனத்தில் லிஃப்ட் அல்லது லிஃப்ட் கொடுப்பது அல்லது அவர்களின் பொருட்களை ஏற்றி உதவுவது உதவுவது. அல்லாஹ் நற்குணத்தை விரும்புகின்றான், கெட்ட குணத்தை வெறுக்கின்றான். பாடம் மூன்று. அல் உங்கள் பாவங்களுக்கு அல்லாஹ்வின் அல்லாஹ்வின் முன் அழுகுங்கள். சிறு பாவங்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அந்த சிறு பாவம் செய்யும் பழக்கம் ஏற்பட்டு அந்த சிறு பாவங்களை உங்களை அழித்துவிடும். அந்த சிறு பாவங்களை உங்களை அழித்துவிடும். ஒப்பந்தம் தவறானது என்று தெரிந்த பிறகு அநியாயமாக வாடுபவர் அனைவரையும் விட மிக கெட்டவர். ஒருவர் ஒரு நோயற்றவரை பார்க்க செல்லும் போது ஒரு மலக்கு அறிவித்தார்கள், சந்தோஷமாக இருங்கள், ஏனென்றால் உங்களுக்கு நீங்களே சொர்க்கத்தில் வீடு கட்டி சொர்க்கத்தில் வீடு கட்டியுள்ளீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.